வணக்கம். சுகாதார பணியாளர்களின் கோவிட்-19 டாஸ்க் ஃபோர்ஸில் உங்களை வரவேற்கிறோம். வீட்டில் தனிமைப்படுத்தல் என்றால் என்ன? இதை உறுதிப்படுத்தப்பட்ட கோவிட்-19 நோயாளிகளில் லேசான அறிகுறிகள் அல்லது அறிகுறிகள் இல்லாதவர்களை எவ்வாறு தனிமைப்படுத்துவது என்பது பற்றியும் இன்று பேசுவோம். முதலில் வீட்டில் தனிமைப்படுத்தல் அனுமதிக்கப்படும் நிபந்தனைகளை புரிந்து கொள்வோம். ஒருவருக்கு அறிகுறியற்ற அல்லது லேசானது முதல் மிதமான கோவிட்-19 அறிகுறிகள் இருந்தால் சிகிச்சை அளிக்கும் மருத்துவ அதிகாரி அல்லது மருத்துவர் அவரை வீட்டில் தனிமைப்படுத்த அனுமதிக்கலாம். கோவிட்-19 அறிகுறிகள் அற்றவர்கள் என்பது ஆய்வகத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட மற்றும் கோவிட்-19இன் எந்த அறிகுறிகளும் இல்லாத மற்றும் அறைக்கு உள்ளே காற்றில் 94% அதிகமான ஆக்சிஜன் செறிவூட்டல் உள்ளவர்கள். இதேபோல் லேசான மற்றும் மிதமான தொற்று பாதிப்பை கொண்டவர்கள் என்று கூறப்படுபவர்கள் ஒரு மருத்துவர் அல்லது மருத்துவ அதிகாரியின் பரிசோதனையில் மேல் சுவாசக் குழாய் அறிகுறிகள் கொண்டிருப்பார்கள். ஆனால் அல்லது காய்ச்சல், மூச்சுத் திணறல் இல்லாமல் இருப்பார்கள். இந்த நபர்கள் அரைக்காற்றில் 94% அதிகமான ஆக்சிஜன் செறிவூட்டலை கொண்டிருப்பார்கள். நினைவிருக்கட்டும், கோவிட்-19 நோயின் அறிகுறியற்ற அல்லது லேசான நிகழ்வு கூட கடுமையான நோயாக மாறக்கூடும். எனவே எப்போதும் நோயாளியுடன் தினசரி தொடர்பில் இருங்கள். சிகிச்சை அளிக்கும் மருத்துவ அதிகாரியின் எண் உங்களிடமும் நோயாளியின் குடும்பத்திடமும் இருப்பதை உறுதி செய்யவும். சிகிச்சை அளிக்கும் மருத்துவ அதிகாரி அல்லது மருத்துவரால் வீட்டு தனிமைப்படுத்துவதற்கான அனுமதி வழங்கப்படும் நிபந்தனைகள் பற்றி பேசலாம். முதலில், வீட்டில் தனிமைப்படுத்துவதற்கும் குடும்ப தொடர்புகளை தனிமைப்படுத்துவதற்கும் அறை உள்ளதா? நோயாளிக்கு 24 மணி நேரமும் கவனிப்பை அளிக்க பராமரிப்பாளர் இருக்கிறாரா? தனிமைப்படுத்தலின் முழு காலத்திற்கும் பராமரிப்பாளருக்கும் மருத்துவமனை அல்லது மருத்துவருக்கும் இடையே ஒரு தகவல் தொடர்பு நெறிமுறை அமைக்கப்பட்டுள்ளதா? கூடுதலாக, பராமரிப்பாளரும் குடும்பத்தினரும் 14 நாட்களுக்கு தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். பராமரிப்பாளர் மற்றும் இதுபோன்ற நோயாளிகளின் எல்லா நெருங்கிய தொடர்புகளும் கடுமையான கோவிட்-19 நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும். சிகிச்சை அளிக்கும் மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துகளை உட்கொள்ள வேண்டும். சிகிச்சை அளிக்கும் மருத்துவர் எழுத்துப்பூர்வ அனுமதி அளித்தால் மட்டுமே இந்த சிறப்பு பிரிவினர் வீட்டில் தனிமைப்படுத்த அனுமதிக்கப்படுவார்கள். 60 வயதுக்கு மேற்பட்ட வயதான நோயாளிகள், கூடவே இணை நோய்கள் உள்ளவர்கள், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு, இதய பிரச்சினைகள், நாள்பட்ட நுரையீரல், கல்லீரல், சிறுநீரக நோய், செரிப்ரோவாஸ்குலர் நோய், இதய நோய், HIV உள்ளவர்கள், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மற்றும் புற்றுநோய் சிகிச்சையின் கீழ் உள்ளவர்கள். ஒரு நோயாளி வீட்டில் தனிமைப்படுத்த அனுமதிக்கப்பட்டவுடன் நோயாளி மற்றும் பராமரிப்பாளர் எப்போதும் இரட்டை அடுக்கு முகக்கவசம் மற்றும் N95 mask அணிய வேண்டும். முகக்கவசத்தை ஒவ்வொரு 8 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாற்றி 1% சோடியம் ஹைப்போகுளோரைட் மூலம் கிருமி நீக்கம் செய்த பிறகு மூடியுடன் கூடிய குப்பைத் தொட்டியில் அப்புறப்படுத்த வேண்டும். நோயாளி ஜன்னல்களுடன் கூடிய அறையில் தனிமைப்படுத்தப்பட வேண்டும். நோயாளி முடிந்தவரை ஓய்வெடுக்க வேண்டும் மற்றும் நாள் முழுவதும் நிறைய திரவங்களை குடிக்க வேண்டும். நோயாளி அல்லது பராமரிப்பாளர் தினமும் மருத்துவருடன் தொடர்பில் இருக்க வேண்டும். நோயாளி தொடர்ந்து காய்ச்சல் மற்றும் SpO2 ஐ கண்காணிக்க வேண்டும். நோயாளிகளுக்கு இந்த அறிகுறிகள் இருந்தால் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும். அதிக காய்ச்சல், கடுமையான இருமல், நிமிடத்திற்கு 24க்கும் அதிகமான மூச்சு மற்றும் மூச்சு திணறல், அறையின் காற்றில் SpO2 94%க்கும் குறைவாக இருத்தல், நெஞ்சுவலி அல்லது இறுக்கம், மனக்குழப்பம், எழுந்திருக்க இயலாமை. நேரம் கடத்தாதீர்கள். இந்த விவரங்களை அனைவருக்கும் கொண்டு சேருங்கள். ஏனென்றால் நமது புத்திசாலித்தனம் மற்றும் வலிமையால் மட்டுமே கோவிட்-19ஐ விரட்ட முடியும். இரட்டை முகக்கவசம், சோப்பு, 6 அடி இடைவெளி, 2 தடுப்பூசிகள். பாதுகாப்பு கவசத்தின் இந்த 4 தூண்கள் மட்டுமே நம்மையும் நம் சமூகத்தையும் கோவிட்-19இலிருந்து பாதுகாக்க முடியும். பாதுகாப்பாக இருங்கள், மற்றவர்களை பாதுகாத்திடுங்கள். மேலும் விவரங்களுக்கு சுகாதார பணியாளர்களின் கோவிட்-19 டாஸ்க் போர்ஸின் மீதமுள்ள படங்களை பாருங்கள்.